பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்த உடனே திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற அத்தனை பேர் வீட்டுல பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இங்க வந்திருக்கிற கூட்டம் ஒவ்வொரு இடத்துல திமுக காரங்க காசு கொடுத்துட்டு பிரியாணி கொடுத்துட்டு கூட்டிட்டு வர கூட்டம் கிடையாது. இது நீதிக்காக போராடிட்டு இருக்காங்க வந்த கூட்டம் இது. ஒவ்வொரு தாய்மார்கள் வீட்டுல ஒரு பெண் குழந்தை வச்சிருக்கிற ஒவ்வொரு வீட்டிலையும் இன்னைக்கு எல்லாரும் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு ஈடுபட்ட ஒரு பிரச்சனையினால தெருவுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. இது பிஜேபியோட பிரச்சனை கிடையாது, தமிழகத்துல வாழ்ற ஒவ்வொரு வீட்டோட பிரச்சனை. இன்னைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் கிட்டயும் ஒவ்வொரு ஆண்கள் கிட்டயும் உங்க வீட்டுல ஒரு பெண் குழந்தை இருக்கு, உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க, ஒரு தாய் இருக்கு, சகோதரி இருக்கு, மனைவி இருக்கு, உங்க பெண் குழந்தை இருக்கு. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு உங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்தா நீங்க எப்படி இருப்பீங்க? நீங்க வந்து பேசாம உட்கார்ந்துட்டு நடந்தது நடக்கட்டும், நம்ம வீட்டுல நடக்கல, பக்கத்து வீட்டுல தான் நடந்திருக்கு, இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல, நம்ம வீட்டுல பிரச்சனை வரும்போது குரல் கொடுக்கலாம்னா நீங்க இருப்பீங்களா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எல்லாரும் பார்த்து நீங்க வந்து பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்கீங்கிறாங்க. விளம்பரம் தேடக்கூடிய bjp கிடையாது. இன்னைக்கு உலகத்துல மிக சிறந்த ஆட்சி ஏது, கட்சி ஏது கேட்டாக்கா பாஜக. உலகத்துல மிக சிறந்த தலைவர் யாருன்னு கேட்டா நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாங்க. பப்ளிசிட்டி தேவைப்படுது, விளம்பரம் தேவைப்படுது உங்களுக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு கையில பேப்பர் வச்சுட்டு படிக்கிறீங்களே, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா? நீங்க தேர்தலுல ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில பல விஷயங்கள் சொன்னீங்க. நேத்தும் வந்து என்ன பண்ணிருக்கீங்க? பெண்களுக்காக ஏதோ ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. பெண்கள் காப்பாத்துறதுக்கு வக்கில்ல, பெண்களுக்கு திட்டம் கொடுத்துட்டு இருக்கீங்களா? பெண்கள் முதல்ல காப்பாத்துங்க ஐயா, பெண்களை முதல்ல காப்பாத்துங்க. பெண்களை எப்படி பாதுகாக்கணும்னு முதல்ல கத்துக்குங்க. நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? பெண்களுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் குடும்பத்திலிருந்து வந்தவங்கள நீங்களா?
நீங்க முதல்ல கத்துக்குங்க. உங்க வீட்லயே பெண்கள் இருக்காங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது கூட்டத்து மட்டும் வந்தா போதும், கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு படிச்சா போதும். பொய்யான பித்தலாட்டம், பொய் பித்தலாட்டம், இதுதான் பொய்யான வாக்குறுதி. இது வரைக்கும் இந்த 4 வருடத்துல என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல. நீங்க என்ன செலவாயிருக்கு அது கூட உங்களுக்கு தெரியாது. எல்லாமே வந்து நீங்க யூனியன் கவர்மெண்ட் மேல போடுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு காசு கொடுக்கல. எவ்வளவு காசு உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னா இது மக்கள், தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு மக்களுக்கு தெரியும். நீங்க ஊழல் சொல்லும் போது பேர் போன ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க வந்து ஊழல் பத்தி மத்தவங்களை பார்த்துட்டு கை நீட்டி பேசக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி வன்கொடுமை நடந்தா, அதுவும் பாலியல் ஒரு தொல்லை நடந்தா, நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டிலிருந்து முதலமைச்சருங்கிற முறையில முன்னாடி வந்து என் மண்ணுல கண்ணகி பிறந்த தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை பெண்ணுக்கு வந்திருக்குன்னா முன்னாடி நான் வந்து நிப்பேன், ஒரு அண்ணனாக வந்து நிப்பேன் நான் சொல்லிக்கூடிய ஒரு முதலமைச்சர் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு வன்கொடுமைகள் நடக்கும் போது பார்த்தும் பார்க்காத மாதிரும் நீங்க சைட்ல போயிட்டே இருக்கீங்க, ஏதோ நடக்காத மாதிரி. ஏன் இந்த பிரச்சனை வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இம்மீடியட்டா ஒரு போலீஸ்காரங்க என்ன சொல்லிருக்காங்க, எங்களுக்கு சார் சொன்னாரு, அதனாலதான் அந்த ஞானசேகரன் நாங்க விட்டு வேண்டியதா இருந்தது. யார் அந்த சார்? யார் அந்த சார்? இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும் காலகட்டத்துல. யார் அந்த சார் போன் பண்ணாருன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு 2000 போலீஸ் அங்க நிக்கிறாங்க. போலீஸ்க்கு இருக்கிற அதிகாரம் இல்ல, அதை எப்படி யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல? இது பார்த்துட்டு பயந்துட்டு 2000 பேர் போலீஸ் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? இல்ல ஒவ்வொரு காலையில இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பெண்கள் வந்து இங்க வர முடியாம தடுக்கிறதுக்கு நீங்க வந்து காவல் கொடுத்துட்டு இருக்கீங்க, அவங்களை வந்து வீட்டுக்கு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க போராடினா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நியாயம் கேட்டு போராடினா என்ன பிரச்சனை? இன்னைக்கு யாருமே ஒரு பெண் கூட நிக்கலன்னா பெண்க்கு பெண்ணாக வந்து நாங்க ஒண்ணு நிப்போம், கட்சிக்கு அப்பாற்பட்டது. ஆனா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண்க்கு பிரச்சனை வந்தா நாங்க வந்து நிப்போம். ஏன்னா இன்னைக்கு ஒரு பெண்க்கு பிரச்சனை நடந்தா, ஒரு குழந்தைங்க பிரச்சனை நடந்தா, நாளைக்கு உங்க வீட்டுல என் வீட்டுல அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம வீட்டு குழந்தை கிடையாதுன்னு சொல்லிட்டு நாங்க கைவிட மாட்டோம். ஒவ்வொரு குழந்தை எங்க குழந்தை, ஒரு தாயங்கிறத முறையில நான் சொல்றேன், ஒவ்வொரு வீட்டுல வாழ்ற குழந்தை ஏன் இந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்களுக்கு வேணும் நீதி, நியாயம், பெண்களுக்கான பாதுகாப்பு. இன்னைக்கு குழந்தைங்க வெளியில போனாக்கா, பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் ஐயோ திரும்பி வருவாளா, வாசல்லயே போதை பொருட்கள் விற்கிறாங்க. அது யார் பண்ணது? உங்க ஆட்சியிலே போதை பொருட்கள் இன்னைக்கு தமிழகத்துல எங்க போனாலும் குழந்தைங்களுக்கு ஈஸியா போதை பொருட்கள் கிடைக்குது. அது யார் ஆட்சியில? உங்க ஆட்சியில. ஒருத்தர் சாதிக் பாட்சாவை கைது பண்ணாங்க, அவர் யார்? உங்க கூட நின்னுட்டு போட்டோ எடுத்துட்டு உங்க கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்த சாதிக் பாஷா, நீங்க என்ன பண்ணீங்க?
அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை இருக்கா? அது யார் கூட சம்பந்தப்பட்டது? அது சாதி பாட்சா தனியா பண்ண முடியுமா? உங்க கட்சியில இருக்கிறவங்க எத்தனை பேர் அதுல வந்து உடனடியாக கூட நின்னுட்டு வேலை செஞ்சிருக்காங்க உங்களுக்கு தெரியும். ஆனா என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. இன்னைக்கு அந்த பல்கலைக்கழகத்துல நடந்த வன்கொடுமை மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து தமிழகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. நாங்க வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற வரைக்கும் நீங்க கீழே இறங்கி மக்கள் மத்தியில அந்த குழந்தை கிட்ட இந்த தமிழ் மண்ணுல வாழ்ற ஒவ்வொரு தாய் கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் பண்ணது தப்பு, ஆனா இதுக்கப்புறம் தமிழகத்துல அப்படி ஒரு வன்கொடுமை பலாத்காரம் நடக்காத சொல்ற வரைக்கும் நாங்க வந்து நிச்சயமாக உட்கார மாட்டோம், சும்மா உட்கார மாட்டோம். எங்களுக்கு வேணும் நீதி, எங்களுக்கு வேணும் நியாயம். அது கிடைக்கிற வரைக்கும் நாங்க போராட்டிட்டு தான் இருப்போம். இது இந்த மண் மேல சத்தியம், தமிழ் மண் மேல சத்தியம், கண்ணகி மேல சத்தியம். தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு பெண் கண்ணகிக்கு சமம். எங்களுக்கு நியாயம் வேணும், அது கிடைக்கிற வரைக்கும் நாங்க சும்மா விட மாட்டோம். இந்த இடத்துல இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இது வெறும் ஆரம்பம், இது அப்படியே போயிட்டே இருக்கும். நாங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு சும்மா இருக்க போறது இல்லை. நீங்க போலீஸ் சேவை விட்டாலும், எங்களை கைது பண்ணாலும், நீங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க தெருக்கு வருவோம், போராடுவோம், நீதி கிடைக்கிற வரைக்கும் குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம். நீங்க கேட்டதான் ஆகணும், அதுதான் நாங்க உறுதியா இருக்கோம். கூட இருக்கிறீங்களா? நியாயம் கிடைக்கிற வரைக்கும் கூட இருக்கிறீங்களா? இது இன்னைக்கு நாளைக்கு முடிகிற விஷயம் கிடையாது. உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய குரல் தமிழகத்தை, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு போகணும். நமக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும், ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடிட்டு தான் இருப்போம். நாரி சக்தி நான் சொல்வாரு பிரதமர் மோடி அவர்கள். அந்த நாரி சக்தி என்னென்ன காமிப்போம், அது வரைக்கும் போராடிட்டு தான் இருப்போம். கூடவே இருங்க. நம்ம வந்து இது நம்ம போராட்டம் கிடையாது, தமிழகத்தில் வாழ்ற ஒவ்வொரு பெண்ணோடைய போராட்டம் இது. இது நம்ம கூட இருந்துட்டு நிச்சயமாக அந்த மாண்பி மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடியும் நடந்த அத்தனை கொடுமைகளுக்கு நமக்கு பதில் வேணும், பதில் அளித்தே தீரணும் முதலமைச்சர் அவர்கள். சோ கூடவே இருங்க, நாங்க உங்க கூட இருக்கோம். சொல்லுங்க பாரத் மாதா கி. Shame on you, Stalin! Shame on you, Stalin! Shame on you, Stalin!
Bharat Mata Ki.
அப்படியே கீழே வந்துருங்க, மீடியாவுக்கு போட்டோ கொடுக்கணும்.
எல்லாரும் கீழே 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 எல்லாரும் சேர்ந்துப்போம்.
கொஞ்சம் எல்லாரும் அப்படியே பின்னாடி நில்லுங்க. புஷ்பக்கா அவங்களோட போட்டோ எடுக்க போறாங்க, குரூப் போட்டோ. அப்படியே நாலுங்க.
எல்லாரும் கீழே ஒரு ரவுண்டு எல்லாரும் கீழே போலாம்.
கீழே போய் போங்க. முன்னாடி ரோடு
யாத்திரை இது யாத்திரை,
யாத்திரை யாத்திரை,
குஷ்பு அக்காவின் நீதி யாத்திரை,
புஷ்பகாவை நீதி யாத்திரை,
யாத்திரை யாத்திரை,
யாத்திரை யாத்திரை,
தமிழக மக்களின் நீதி யாத்திரை, யாத்திரை இது யாத்திரை,
தமிழக மக்களை நீதி யாத்திரை, யாத்திரை யாத்திரை,
தாய்மார்களின் நீதி யாத்திரை, யாத்திரை இது யாத்திரை, அண்ணாமலையாரின் யாத்திரை,
தாய்மார்களின் நீதி யாத்திரை, யாத்திரை யாத்திரை, அண்ணாமலையாரின் யாத்திரை,
யாத்திரை இது யாத்திரை,
யாத்திரை யாத்திரை,
திமுக அரசு அகற்றும் யாத்திரை,
திமுக அரசின் அழுத்தம் யாத்திரை,
யாத்திரை இது யாத்திரை,
யாத்திரை யாத்திரை,
கண்ணகியின் யாத்திரை,
கண்ணகியின் யாத்திரை.
எழுந்தருளே எழுந்தருளே,
எழுந்தருளே எழுந்தருளே, கண்ணகி தாயே எழுந்தருளே,
கண்ணகி தாயா எழுந்தருளே, எழுந்தருளே எழுந்தருளே, நீதி ஏற்க எழுந்தருளே, கோவலத்துக்கு நீதி ஏற்ற கண்ணகியே,
எழுந்தருளே எழுந்தருளே, நீதி கேட்டு எழுந்தருளே, கோவலுக்கு நீதி கேட்க கண்ணகியே,
தமிழக மக்களின் நீதி ஏற்க எழுந்தரு. வாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்தும் தமிழகத்திலே பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. கல்லூரி மாணவி கல்லூரியிலே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிப்பதற்காக மாநிலம் முழுவதுமாக இருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகிகள் தங்களுடைய கண்டன குரலை, இது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பெண் சமுதாயம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள் என்று சொன்னால், நேற்றைய தினம் இரவு 10 மணி துவங்கி இன்னும் காவல்துறை மகளிர் அணியினுடைய நிர்வாகிகள் வீடு வீடாக போய் கைது பண்றாங்கன்னு சொன்னா, நிச்சயமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆளுகின்ற அரசாங்கம் பிஜேபியை பார்த்து பயந்து போயிருக்கிறாங்க, பயந்து போயிருக்கிறாங்க.
பாரத் மாதா கி same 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 same.
பயத்தினுடைய வெளிப்பாடு, தோற்று போயிட்டு கூடிய வெளிப்பாடு. இந்த தோற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒவ்வொரு வீடு வீடா போய் கைது பண்ணிருக்கிறாங்க, எல்லாரையும் வீட்டு காவல்ல வச்சிருக்கிறாங்க. வெக்கமா இல்லையா முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? நாங்கள் கேட்பது ஒவ்வொரு தனி மனித பெண்களினுடைய பாதுகாப்பு. கல்லூரியிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொன்னா இனிமே தமிழ்நாட்டுல எப்படி நடமாடுவாங்க பிள்ளைங்க, எப்படி நடமாடுவாங்க பிள்ளைங்க? ஆகையினால நாம தமிழக மகளிர் அணி இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு நீதி கேட்டுதான் ஒரு யாத்திரையா நடக்கிறோம், நீதி கேட்கிறோம். நீங்க ஆளுகின்றவர்கள் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். கல்லூரியில படிக்க முடியல, பள்ளிக்கு குழந்தைங்க போக முடியல, வேலைக்கு வெளியில பெண்கள் போக முடியல, எங்கே போனாலும் பெண்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு தொந்தரவு வருது அப்படின்னு சொன்னா அதற்காக நாங்கள் குரல் கொடுப்போம்னு சொன்னா வீட்டுல போய் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
ஏன் இங்க வந்துட்டா உங்களுக்கு பயமா? கண்ணகி நீதி கேட்ட இடம் அருமை முதலமைச்சர் அவர்களே, இது கண்ணகி நீதி கேட்ட இடம். கண்ணகி நீதி கேட்டதன் விளைவு ஆண்ட மன்னனுக்கு என்னாச்சு தெரியுமா உங்களுக்கு? என்னாச்சு தெரியுமா உங்களுக்கு? எங்களை அடக்கினீர்கள் என்று சொன்னால் அடக்க அடக்க பீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து எழுந்து வருவோம். bjp மகளிர் அணி எழுந்து எழுந்து வருவோம். ஏன் என்று சொன்னால் இது அரசியல் அல்ல, இது அரசியல் விளம்பரம் அல்ல, பெண் சமுதாயத்திற்கான ஒரு விழிப்புணர்வு போராட்டம் என்பதை உங்கள் மத்தியிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் விழிப்புணர்வு வேண்டும், குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு வேண்டும். நாம எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விழிப்புணர்வுக்காக நடத்தக்கூடிய பேரணி இது. நாங்க பேரணி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா எங்க 2020 ஆட்சி மாற்றம் வந்து பயமா உங்களுக்கு? 2020 bjp ஆட்சிக்கு வந்து நம்முடைய மாநிலத்தினுடைய ஆளுமை மிக்க தலைவர், பெண்ணுக்காக தன்னை சாட்டையோடு எடுத்துக்கொண்ட தலைவர் முதலமைச்சராக வந்துருவார்னு பயமா உங்களுக்கு? அருமை முதலமைச்சர் அவர்களே, நான் கேட்கிறேன், உங்க வீடுகள்லயும் பெண் குழந்தைங்க இருக்காங்க, அவர்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டா இப்படிதான் இருப்பீங்களா? இப்படிதான் இருப்பீங்களா? ஒவ்வொரு பெத்தவனுக்கும் தெரியும், தன்னுடைய குழந்தைகளை பெத்து இன்னைக்கு ஸ்கூலுக்கும் வெளியே அனுப்பும் போது வீடு வந்து சேருவது வரைக்கும் அந்த பெற்றோர்களுக்கு நிம்மதி இல்ல, வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல வந்திருக்கு. தமிழ்நாட்டுல பிரச்சனைன்னு கேட்டா மணிப்பூரை பாரு, அங்க பாரு, bjp ஆட்சி செய்யற இடத்த பாருன்னு. முதல்ல உங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்துட்டு மத்த இடத்துக்கு போங்க. தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்று கேட்கின்றோம். ஆகவே நீங்கள் என்ன அடக்கினாலும், என்ன அடக்குமுறையை தமிழக மகளிர் அணியின் மீது நீங்கள் திணித்தாலும், எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சக்கூடியவர் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி கிடையாது, கிடையாது. அடக்க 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 நாங்கள் எழுந்து வந்து கொண்டே இருப்போம் இந்த அநீதி ஆட்சியை தமிழகத்தை விட்டு அகற்றும் வரை என்று கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக உங்கள் மத்தியிலே வீர உரை ஆற்றுவதற்காக மகளிர் அணியினுடைய மகளிர் தேசிய ஆணையத்தின் உறுப்பினராக முன்னாடி இருந்தவர்கள் இன்றைக்கு நமக்காக நம்முடைய மகளிர் அணியினுடைய போராட்டத்திற்காக தன்னுடைய குரலை உரக்க பதிவு செய்வதற்காக வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய குஷ்பு சுந்தர் அவர்களை கண்டன உரையாற்றுவார் அன்போடு அழைக்கிறேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. யாத்திரை யாத்திரை, bjp யாத்திரை, bjp யாத்திரை. நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு,
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு,
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு,
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழக அரசு, தமிழக அரசு,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
கண்ணகி தாயே, கண்ணகி தாயே,
கண்ணகி தாயே, கண்ணகி தாயே,
கண்ணகி தாயே, கண்ணகி தாயே,
கண்ணகி தாயே, கண்ணகி தாயே,
நீதி கேட்டு, நீதி கேட்டு,
நீதி கேட்டு, நீதி கேட்டு,
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்
போராடினாய், போராடினாய்,
போராடினாய், போராடினாய்.
இன்று பாஜக மகளிர் அணி,
இன்று பாஜக மகளிர் அணி,
பாஜக மகளிர் அணி,
பாஜக மகளிர் அணி,
தமிழக பெண்களின், தமிழக குழந்தைகளின் பாதுகாப்பு கேட்டு, பாதுகாப்பு கேட்டு,
தமிழக பெண்களே, தமிழக குழந்தைகளை பாதுகாப்பு கேட்டு, பாதுகாப்பு கேட்டு,
நீதி பேரணி, நீதி பேரணி,
நீதி பேரணி, நீதி பேரணி.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஜெய் ஜெய்.